கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற அஜித் என்பவரின் கொலையை அவ்வளவு சீக்கிரம் யாரும் மறந்திருக்க முடியாது. இயற்கை உபாதை கழிக்கச் சென்ற பெண்ணை பலாத்காரம் செய்ய முயன்றபோது அந்த பெண்ணால் அஜித் கொலை செய்யப்பட்டார் என செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. சோழவரம் போலீசார் இந்த வழக்கை விசாரித்து வந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்தன் வெளியிட்ட காணொளி பெரும் பாராட்டை பெற்றது. பலாத்காரம் செய்ய முயன்ற வாலிபரை கொலை செய்த பெண்ணை விடுதலை செய்யப் போகிறோம் என அறிவித்தார் அவர்.
இந்த கேஸ் வந்து இனிஷியலாக வந்து த்ரீ not two IPC கீழே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் ரைட் டு பிரைவேட் டிஃபென்ஸ் அப்படின்ற செக்ஷன் ஹண்ட்ரட் ஐபிசி கீழே ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த பெண் மீது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை, கைவிடப்படுகிறது. இந்த பெண் தற்பா தற்காப்புக்காக செஞ்சதுனால section hundred right to private defence கீழே வந்து செக்ஷன்ஸ் ஆல்டர் பண்ணி கோர்ட்டுக்கு வந்து இறுதி அறிக்கை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்படும் என்று காவல்துறை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாலியல் பலாத்காரம் செய்ய முயலும் கயவர்களுக்கு அந்த பெண் கொடுத்த தண்டனையும் அவரை விடுதலை செய்த காவல்துறையின் நடவடிக்கையும் பாராட்டை பெற்ற நிலையில் இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. கொலையான அஜித்தின் தாய் தனது மகன் அப்படி ஒரு தவறை செய்யவே இல்லை என மறுக்கிறார். போலீசார் முறையான விசாரணை நடத்தாமல் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டு விட்டார்கள் என கதறுகிறார் அவர்.
கொலை நடந்திருக்குது. ஒரு பெத்தவங்க கிட்ட ஒரு அண்ணன் தம்பி கிட்ட விசாரிக்கலையா, எப்படிம்மா இது நடந்தது, பொண்ணு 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 தப்பா பொண்ணு தப்பான்னு கூட எங்களை கேட்காம போயிட்டாங்க ஐயா. என் பிள்ளைய இன்னைக்கு நீதி இல்லாத சாவடிச்சு எத்தனை போய் கொன்னுட்டு இன்னைக்கு என் பிள்ளை மேலே பழி சொல்கிறாங்க ஐயா. அந்த ஏசப்பா தான் ஐயா அவனுங்களுக்கு தண்டனை தரணும். யாரு தண்டனை தரலனாலும் சரி, அப்பந்தான் எனக்கு தண்டனை தரணும். என் ஏசையா தான் எங்களுக்கு நீதி சொல்லணும்.
அஜித் குற்றமிழைத்தாரா இல்லையா என தெரிந்து கொள்வதற்கு கண்ணாடி குழு சம்பவம் நடைபெற்றதாகச் சொல்லப்படும் ஊருக்கு நேரடியாகச் சென்றது. ஊருக்குள் நுழைந்து சிலரிடம் அஜித் பற்றி கேட்டபோது அத்தனை பேரும் சொல்லி வைத்தது போல அஜித் ஒரு பெண் பித்தன் இல்லை என்றார்கள்.
அவங்களே வந்து விசாரிச்சுன்னு அவங்களே ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஊரில் வந்து யாருமே வந்து விசாரிக்கல. பையன் எப்படியாப்பட்ட கேரக்டரு, பொண்ணு எப்படியாப்பட்ட கேரக்டருன்ட்டு யாரும் வந்து விசாரிக்கல. விசாரிக்காம தான் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறீங்க.
பையனை வந்து யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு இரு முப்பது வீடு இருக்குது. அந்த முப்பது வீடுமா அவனை நல்லா தான் சொல்லுவாங்க. இவங்க தான் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் குச்சிட்டு வரான், எங்களான்னு வந்து கருப்பைக்கிறா, அது பண்ணுறா இது பண்ணுறான்னு இவங்களே தான் பொருணை கழிப்பாங்க. எங்கள் வீட்டுங்களெல்லாம் அது மாதிரிலாம் பண்ண மாட்டான். எல்லார் வீட்லேயும் பொண்ணு, நாங்களாம் பொண்ணு வச்சுருக்கிறோம், எங்கள் வயசு பசங்க வச்சுருக்கிறோம். எங்கள் வீட்டில் வந்து அது மாதிரிலாம் பண்ணவும் மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான். இல்லாதவங்க பேர் மேலெல்லாம் அவரு இவர் நல்லதுங்க செஞ்சவங்க செஞ்சவங்க பேரெல்லாம் கூட அவங்க இன்வால்வ் பண்ணிட்டாங்க. யார் அவங்க சொந்த தாய் மாமா தான் இன்வால்வ் பண்ணி விட்டாங்க. அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து கட்டுக்கதை நிறைய பண்ணுவாங்க.
போலீசும் கொலை செய்த பெண்ணும் அஜித்தை பெண் விஷயத்தில் மோசமானவர் எனச் சொல்ல ஊர் மக்களின் கருத்து அதற்கு நேர் எதிராக இருந்தது. நடந்தது என்ன என்பதை விரிவாக அறிய முயன்றோம். திருவள்ளூர் மாவட்டம் ஒரக்காடு அல்லிமேட்டைச் சேர்ந்த அஜித் என்பவருக்கும் சுகன்யா என்பவருக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்னதாக திருமணம் நடைபெற்றிருக்கிறது. காதலித்து திருமணம் செய்த இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கின்றனர். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னர் சுகன்யா அஜித்துடன் வாழ முடியாது என கூறி அவரது பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டார்.
எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சண்டை வந்து நான் கயிறு அவுத்து அவங்க அவர்கிட்ட குத்தாமிச்சிட்டேன். அவர் வந்து எம்எல் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்தாரு. எங்கள் வீட்டுக்காரர் நான் வாழ மாட்டேன்னு சொல்லி கேஸ் கொடுத்தாரு. நான் சொன்னேன், அப்பயே நான் வாழ மாட்டேன்னு சொல்லி தான் நான் கயிறு கழுத்து குத்தாமிச்சிட்டேன். குத்தாமிச்ச பிறகு எங்கள் வீட்டுக்காரர் அப்போ ஒரு மூணு மாதம் கழிச்சு நான் பேசிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட சமாதானம் ஆகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டு பேச ஆரம்பிச்சிட்டோம். பேசிட்ட பிறகு கயிறு போட்டுன்னு நான் வேலைக்கு போயிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன, நீ வேலைக்கு போனால் கயிறு போட்டு தாலி கயிறு போட்டுன்னு போ அப்படின்னு சொன்னார். நான் தாலி கயிறு போட்டுன்னு தான் வேலைக்கு போயிருந்தேன்.
கணவரிடம் கோபித்துக் கொண்டு சுகன்யா தாய் வீட்டிற்கு சென்றது மட்டுமல்லாமல் கணவரிடம் இருந்து விவாகரத்து பெறவும் திட்டமிட்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய முடிவினை எடுப்பதற்கு காரணம் அஜித்தை கொலை செய்த கௌதமிதான் என்கிறார் சுகன்யா.
ஒரு வருஷத்தில் இந்த பொண்ணு வீட்டுக்கு வர்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு சண்டை போடுவார். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எதுவும் சொல்ல மாட்டேன். இந்த பொண்ணு ரொம்ப இந்த பொண்ணோட பேச்செல்லாம் சரியில்லை, நடவடிக்கைலாம் சரியில்லை, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரிலாம் பண்ணுன்னு சொல்லி இந்த மாதிரி அந்த பொண்ணை கேட்காம என்ன சண்டை போடுவாங்க எங்கள் வீட்டுக்காரர். வீட்டான் சேர்க்காத, அந்த பொண்ணோட பேசாத அப்படின்னு சொல்லி சண்டை போடுவார் என்ன. நான் இதே சண்டை போடுறேன்னு சொல்லி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அப்போ தான் போனேன்.
அல்லிமேட்டுக்கு சமீபத்தில்தான் வந்திருந்தார் கௌதமி. இங்கு அவரது சித்திகள் குடும்பத்துடன் வசித்து வருகிறார்கள். தாய் நளினி மீது பல்வேறு புகார்களை சோழவரம் காவல் நிலையத்தில் கூறிய கௌதமி தாயுடன் வாழ முடியாது என எழுதி கொடுத்துவிட்டு வந்திருந்தார்.
அந்த பொண்ணு வீட்டில் சேர்க்க மாட்டாங்க. நான் பொண்ணை தப்பாக தான் என் கூட பேசுன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. ஃபர்ஸ்ட்டில் அவங்க அம்மா அவங்க அக்கா சண்டை போட்டு இந்த பொண்ணு வந்து சோழ ஸ்டேஷனில் அந்த பொண்ணு அவங்க அம்மா மேலே அவங்க அக்கா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்க அம்மாவையும் அக்கா வர வச்சு இந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு வர வச்சாங்க ஸ்டேஷனில். இந்த பொண்ணு அவங்கள கூட போக மாட்டேன், எனக்கு எங்கள் சித்திங்க இருக்காங்க, நான் எங்கள் சித்திங்க கூட போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சித்திங்க பேர் மூணு பேர் சொல்லி மூணு பேர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பொண்ணு வீட்டுக்கு அவங்க சித்திங்க வீட்டுக்கு தான் அமுச்சு வச்சாங்க. அவங்க வீட்டுக்கு அமுச்சு வச்சோன்னே அவங்க அம்மா வந்து என்ன சொன்னாங்க எங்கள் மாமியார்கிட்ட, என் பொண்ணு நான் வீட்டில் சேர்க்கல, யார் ஜாமீன் நின்று கூட்டின்னு வந்தாங்களோ அவங்கள தான் நீ கேட்கணும், உங்கள் பையனுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீ அவங்கள தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சித்தி அவங்க அம்மா வந்து எங்கள் மாமியார்கிட்ட சொன்னாங்க.
கௌதமியின் தாய் நளினி இதனை வேறு விதமாகச் சொல்கிறார். கௌதமியை திருமணம் செய்ய வலியுறுத்தி திட்டியதாகவும் அதனால் கௌதமி தன்னை விட்டு பிரிந்து சென்றதாகவும் சொன்னார்.
லவ்வுன்றது அவள் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. ஒரு பையன் பொண்ணு கேட்டுனே வந்தான் அவளை. அந்த பையனை கட்டிக்க சொன்னேன்னு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னான் அவனை. என்னையே என் பெரிய பொண்ணு பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசு பசங்கக்கிட்ட யாருக்கிட்டையும் அது பேச்சு வச்சுக்காது. ஆம்பளை பசங்கன்னா அதுக்கு அறவே பிடிக்காது.
எப்படியோ அல்லிமேட்டுக்கு வந்த கௌதமி தனக்கு மாமன் முறையான அஜித்துடன் பேசத் தொடங்கியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அஜித் கௌதமியை வீட்டுக்கே அழைத்துச் சென்றிருக்கிறார்.
கௌதமி சுகன்யாவை என்று சந்தித்தாரோ அன்றிலிருந்து அஜித் வீட்டில் தகராறு வெடித்திருக்கிறது.
அவனே தான் கூட்டின்னு போய் விட்டான். இவன் வேலைக்கு போயிடுவான், அந்த பொண்ணு ரெண்டு குழந்தைய வச்சுன்னு தனியாக வீட்டில் இருக்கும். இவனே தான் கௌதமி போய் மாமி கூட இரு, மாமி கூட இரு, மாமி கூட இருன்னு இவன் தான் கூட்டின்னு போய் அந்த பொண்ணு கூட விடுவான். மாமியா கூட இருந்துக்கோ, நான் வர வரையும் இரு அப்படின்னு சொல்லுவான். அப்படி போய் இருந்தப்போ ஒரு வாட்டி அந்த பொண்ணு சண்டை போட்டுன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு.
வீட்டுக்காருக்கு அக்கா பொண்ணு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இங்கே ரெண்டு வருஷமாக இருந்துச்சு. எனக்கு தெரியாது அந்த பொண்ணை. நான் இந்த ஊருக்கு வந்த பிறகு தான் அந்த பொண்ணு எனக்கு தெரியும். எங்கள் வீட்டுக்கார்ட்ட அந்த பொண்ணு கேட்டது. எங்கள் வீட்டுக்கார அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு கூட்டின்னு போய் விடுவார், கூட்டின்னு இங்கே வீட்டில் விடுவார். அந்த பொண்ணு எங்கள் வீட்டுக்காரர் நல்லா க்ளோஸாக தான் இருக்கும்.
ஆண்களை அறவே பிடிக்காத கௌதமி எப்போதும் சுகன்யா வீட்டிலேயே இருந்தார். அப்படி இல்லையென்றால் அஜித்துடன் வெளியே சுற்றுவார். இது ஊரார் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இந்த நிலையில்தான் அஜித்திற்கும் சுகன்யாவுக்கும் சண்டை அதிகரித்திருக்கிறது. அஜித் பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சுகன்யாவிடம் சொல்லத் தொடங்கியிருக்கிறார் கௌதமி. இதைத் தொடர்ந்து அஜித் தனது மனைவியிடம் அவர் வீட்டிற்கு வரக்கூடாது என்று சத்தம் போட்டிருக்கிறார். இதற்கு காரணம் கௌதமியின் நடவடிக்கையில் ஏற்பட்ட மாற்றம் என்கிறார் சுகன்யா. கணவர் இல்லாத நேரத்தில் தன்னை தேடி வரும் கௌதமி தன்னை விரும்புவதாகவும் அஜித்தை விட உன்னை நான் நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்றும் சொல்லியிருக்கிறார்.
வந்து வந்து போகும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் ரொம்ப தொல்லை பண்ணுவா. என்கிட்ட பேசு, என் கூட பழகிடு, எங்கள் என் கூட வந்துரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறா. எனக்கு பேர் கூட அந்த பொண்ணு பூனமான அந்த பொண்ணு பேர்லாம் வச்சு எனக்கு கூப்பிட்டுருக்கா, பெட் நேம் வச்சுலாம் கூப்பிட்டுருக்கா. இப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு பற்றி என்கிட்ட அங்கே வந்து தப்பு தப்பாக சொல்லுவா என்கிட்ட. உங்கள் வீட்டுக்காரர் இப்படிலாம் தப்பு பண்ணுறான், இந்த மாதிரிலாம் பண்ணுறான், நிறைய பொண்ணோட பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவா. அதெல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும். நான் கேட்க மாட்டேன் எங்கள் வீட்டுக்காரன்ட.
என்னை எனது கணவர் பார்த்துக் கொள்வார் என சுகன்யா சொன்னபோது கௌதமிக்கு அது சுத்தமாக பிடிக்கவில்லையாம். உனது கணவரை கொன்றுவிட்டால் நீ என்னுடன் தானே வாழ்வாய் என அடிக்கடி சொன்னாராம் கௌதமி.
எங்கள் அம்மா வீடு கும்மனூர். அங்கே வந்து இந்த மாதிரி நீ என் கூட பேசலைன்னா உங்கள் வீட்டுக்காரர் நான் கொலை பண்ணிவிடுவேன், உங்கள் வீட்டு இருக்கிறதுனால தான் நீ அவங்க கூட வாழறேன்னு சொல்கிற, அவன் இல்லாமல் போயிட்டு நீ யாரை கூட வாழ நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அப்போ தான் அப்போ தான் நான் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி திட்டினாங்க, இது மாதிரிலாம் பண்ணுறியே, நீ சின்ன பொண்ணு பார்த்து வீட்டான் சேர்த்தா நீ இது மாதிரி தப்பு தப்பாக பேசுறியே, நீ வராத வீட்டான்லாம் சொன்னதுக்கு இல்லை சும்மா தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அதோட வீட்டான் வரது கிடையாது, எங்கள் வீட்டான் வரது கிடையாது, என் கூட பேசுறது இல்லைங்க. ஒரு மூணு மாசமா என் கூட பேசுறது இல்லை. இங்கே வந்து இவங்க கூட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா.
நான் வந்து அந்த பொண்ணை கேட்டேன், எதுக்குடி இந்த மாதிரி அவன் வாழ்க்கை நீ கெடுக்கிற, அவன் உனக்கு என்னாடி பாவம் பண்ணான், அவன் என்னாடி உனக்கு துரோகம் பண்ணான், அவன் வாழ்க்கை ஏன்டி கெடுக்கிறேன்னு அந்த பொண்ணை வந்து நான் திட்டினேன். அதுக்கு அந்த பொண்ணு நான் சொல்லிச்சு, ஏய் உன் புள்ள வந்து உன் புள்ளைய வந்து அந்த பொண்ணை வாழ வைக்கலடி, நான் வந்து அந்த பொண்ணை நான் வாழ வைப்பேன்னு என்னை வந்து சண்டை போட்டுச்சு அந்த பொண்ணு.
இப்படி ஒரு சூழலில் சுகன்யா தனது தாய் வீட்டிற்கு சென்றுவிட்டு மீண்டும் கணவரோடு சேர்ந்து வாழும் பொருட்டு அல்லிமேடு வர திட்டமிட்டிருக்கிறார்.
இதைத் தொடர்ந்து கழற்றி வைத்த தாலியை மீண்டும் அணியத் தொடங்கியிருக்கிறார். இதனை கௌதமி சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்கிறார்கள். சுகன்யா தாலிக்கயிறு அணிவதை என்று கௌதமி கேள்விப்பட்டாரோ அன்றுதான் அஜித் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சுகன்யா தாலிக்கயிறு அணிவதை என்று கௌதமி கேள்விப்பட்டாரோ அன்றுதான் அஜித் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
என்னோடய ஃபோனில் வந்து அவள் சுகன்யா வைக்கிற ஸ்டேட்டஸ் வந்து பார்ப்பா. பார்த்துட்டு அவள் தாலி கயிறு போட்டிருந்தா. அதை பார்த்துட்டு என்னக்கா உன் ஃப்ரெண்டு தாலி கயிறுலாம் போட்டுருக்கு அப்படின்னு கேட்டா. நான் அவள் போட்டிருந்தா உனக்கு என்னாடி அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை இத்தனை நாள் போட்டுன்னு இருக்காதே, என்ன இன்னைக்கு இன்றைக்கி என்ன புதுசாக போட்டுன்னு அப்படின்னு கேட்டா. அவள் போட்டால் உனக்கு என்னாடி நான் கேட்டதுக்கு, இல்லை உன் ஃப்ரெண்டு எத்தனை நாளைக்கு க தாலி கயிறு போட்டுருக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால். அவளை அதுதான் நான் பார்த்தேன் கடைசியாக அந்த பொண்ணை.
இந்த கயிறு உங்கள் ஃப்ரெண்டுக்கு எத்தனை நாளுக்கு நான் பார்க்குறேன் சொல்லிட்டு கயிற்றுல கையை கட்ட அந்த ஜனவரி ரெண்டாம் தேதி இந்த மாதிரி க சொல்லிட்டு போயிருக்கிறா. அன்றைக்கி ஜனவரி ரெண்டாம் தேதி நாலு மணிக்கு அவள் பார்த்துட்டு போயிட்டு ஆறு மணிக்கெலாம் என் வீட்டுக்கு கொலை பண்ணிட்டா.
கௌதமி ஓர் ஆணைப் போல நடந்து கொண்டதாகவும் அவர் தன்னை விரும்பியதாகவும் சொல்லி அதிர வைக்கிறார் சுகன்யா. அஜித் இதற்கு தடையாக இருந்த காரணத்தினால்தான் அஜித்தை அழைத்துச் சென்று கொலை செய்து விட்டதாக குற்றம் சாட்டுகிறார் சுகன்யா.
என் மேலே ஆசைப்பட்டு தான் எங்கள் வீட்டுக்காரர் கொலை பண்ணிச்சு. அந்த பொண்ணு ஒரு திருநம்பி தான். அந்த பொண்ணு இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிச்சுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் போய் நான் கஞ்சா அடிக்கும், தண்ணி அடிக்கும், எல்லாத்தையும் பண்ண. இந்த முதல்ல கூட உட்காந்து அடிக்கணும். இந்த முதல்ல பார்த்துங்க, எங்கள் வீட்டுக்கு எதிரே பண்ணோம் எல்லாத்தையுமே. நிறைய வாட்டி இந்த ரோட்லாம் விழுந்து போயிருக்குது அந்த பொண்ணு.
கௌதமி எல்லா விதமான போதை பழக்கத்துக்கும் அடிமையானவர் எனவும் திருடுவார் எனவும் அவரை திருத்த எடுத்த முயற்சிகள் காரணமாகவே தன் மீது அதிகப்படியான பாசம் வைக்க ஆரம்பித்து விட்டார் எனவும் கூறுகிறார் சுகன்யா. கௌதமி ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தை வைத்திருக்கிறார். அதில் I love you S K என எழுதி ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருக்கிறார். அந்த எஸ்கே என்பது சுகன்யாவைத்தான் குறிக்கிறது என்கிறார்கள். சுகன்யா அவரது அம்மா வீட்டில் இருந்த மூன்று மாதத்தில் அஜித்தும் கௌதமியும் ஒரே வீட்டில் இருந்திருக்கிறார்கள். ஜாலியாக ஊர் சுற்றி இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் மீண்டும் அவர்களுக்கிடையே தகராறு வர காரணம் சுகன்யா அஜித்துடன் வாழ விரும்பியதுதான் என்கிறார்கள்.
ஆம்பளை பசங்களை பார்த்தாலாம் ஒரு ஈர்ப்பே வராது. ஒரு பொம்பளை பசங்களை பார்த்தா தான் என்கிட்ட சொல்லுவா. நான் நிறைய கேட்பேன். இந்த பக்கம் ஸ்கூலுக்கு போகிற பசங்க ஒரு பொண்ணோட விட மாட்டா. எல்லாருக்கும் சூரப்பெண்ணு ஒரு ஊருக்குது, அது வரைக்கும் கூடவே போவா. நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் நடந்து அந்த பசங்களை கூட போவா. இப்போ டவுசர் போட்டு தான் இருப்பா, சட்டை போட்டு தான் இருப்பா. பொம்பளை துணி மாதிரிலாம் போட மாட்டா, பொம்பளை மாதிரிலாம் இருக்க மாட்டா அந்த பொண்ணு. இடுப்பு அளவுக்கு அந்த பொண்ணுக்கு முடி இருந்துச்சு. அந்த முடியை கட் பண்ணிட்டு தான் இப்போ ஹேர் கட் பண்ணி வச்சுக்கிறா பையன் மாதிரி. தீபாவளி வாங்கி கொடுத்தாங்க எனக்கு, எங்கள் பசங்களுக்கு. ஒரு டாப்பு, ஒரு லெக்கின்னு, ஒரு ஷாலு, எங்கள் பொண்ணுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, எங்கள் பையனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. நான் அப்பயே தூக்கி வீசிட்டேன். எனக்கு எத்தனை தராது, எனக்கு எனக்கு என் வீட்டுக்காரர் இருக்காரு, நீ எதுக்கு எத்தனை தரேன்னு சொல்லி நான் தூக்கி வீசின பிறகு நீ போட்டா போட்டு போடா காடி போ, நான் எத்தனை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ்வளோ ரோட்டில் விட்டு போய் நானும் விட்டு வந்துட்டேன்.
கௌதமி ஒரு முறை அரளி விதையை அரைத்து தின்று தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார். உடனடியாக அவரை மீட்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று காப்பாற்றியிருக்கிறார்கள்.
கௌதமி தற்கொலைக்கு முயன்றது தனக்காகவே என்கிறார் சுகன்யா.
அரளி விதை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ண அட்மிட் பண்ணப்போ போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க, எதனால உங்கள் பொண்ணு விஷம் சாப்பிட்டுன்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்கள் மாமா பொண்ணு அந்த பொண்ணோட பேசின்னு இருந்தது, இப்போ திடீர்னு பேச மாட்டேன்னு சொல்லிச்சு, அந்த பொண்ணால் தான் என் பொண்ணு விஷம் சாப்பிட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. அங்கே எதுக்கு உங்க நீ சாப்பிட பேசலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து விஷம் சாப்பிட்டுச்சுன்னு சொல்லிட்டு என்னென்னு கேட்டால், எனக்கு தெரியாது, நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன், அந்த பொண்ணால எனக்கும் உனக்கும் சண்டை வருது, அதனால எனக்கு பிடிக்காம நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன், அதனால பண்ணிச்சு எனக்கு தெரியாது. அப்போ கூட அந்த பொண்ணை பார்த்து பார்த்துட்டு வந்துக்கிறான் எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு தலைக்காணி வாங்கி கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு அக்கா பொண்ணுன்றதால பா பாசத்தில் பார்த்துட்டு வந்தான். அப்போல்லாம் தனியாக தான் இருந்துச்சு, அப்போல்லாம் பாலியல் வன்கொடுமை பண்ணல அந்த பொண்ணு. இப்போ மட்டும் இவ்வளோ தூரம் கூட்டின்னு போயிட்டு பலாத்காரம் பண்ண அவசியமே இல்லைண்ணா.
கௌதமி எதற்காக தற்கொலை முயற்சி செய்தார் என்பதில் சுகன்யாவின் கருத்தை மறுக்கிறார்கள் கௌதமியின் அம்மாவும் சித்தியும். கௌதமியை அஜித் பலாத்காரம் செய்ய தொடர்ந்து திட்டமிட்டதாகவும் அதனால் மனமுடைந்து கௌதமி இப்படி செய்துவிட்டாள் எனவும் அவர்கள் சொல்கிறார்கள்.
நீ ஏன் பாய்சன் சாப்பிட்ட, அவனை எதுக்கு பண்ணன்னு கேட்டால், என்ன ரொம்ப நாளாக அவன் செக்ஸு டார்ச்சர் பண்ணுகிறான், என்ன அடிக்கடிக்கு வந்து இது மாதிரியா பண்ணுவான், நானும் எவ்வளோ நாளாக அவனை தடுத்து பார்த்துக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு வந்து என் பொண்ணு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது என் கூட. நான் இட்டுன்னு வந்து விட்ட மூணாம் மாதத்துலேயே என் பொண்ணு கூட அவன் எங்கள் வீட்டில் தப்பாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணி என் பொண்ணு அவனை அடிச்சிருக்குது. அதை வந்து என்கிட்ட சொல்லலை, இவங்கக்கிட்ட சொல்லியிருக்குது. இவங்க மறைச்சிட்டாங்க என்கிட்ட. உங்கள் அம்மா கிட்ட சொல்லாத, உங்கள் அம்மா கத்தி கலாட்டா பண்ணும் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லவே அந்த பொண்ணு என்கிட்ட மறைச்சிச்சு.
பெரியவன் ஆனந்துன்னு இருக்கிறான் ஒரு பையன், பெரியவன் அவன் தான் அஜித் ரெண்டாவது ஆள். அவன் எங்கள் எதிரே அவனை அடிச்சிருக்கிறான். அடித்து இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்கிற இடம் அடிச்சிருக்கிறான். சரி அடிக்கிறானே கேட்குறானே, இனிமேல் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி நாங்கள் பேசாமல் வந்துட்டோம். ஆனால் அது இந்த அளவில் போகும்னு நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கவே இல்லை.
பெண்களைக் கண்டால் மோகம் பிடித்து அலைவான் என அஜித்தை பற்றி குற்றம் சாட்டுகிறார் கௌதமியின் சித்தி ரெனீஸ்.
அவன் வந்து புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருக்கிறத கூட எட்டி பார்த்துருக்குறான் சார், பார்த்துருக்கான். பசங்க கு யார் பெரியவங்களா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் குளிக்கிறத பார்ப்பான். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடந்துருக்குது. ஆனால் அதை வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்கன்றது தான் என் வருத்தமே இப்போதைக்கு.
அஜித்தை பற்றி சுகன்யா தரப்பினர் நல்லவிதமாகச் சொல்லும்போது கௌதமியின் தரப்பினர் அதற்கு நேர் எதிராகச் சொல்கின்றனர். அதேபோல கௌதமியை பற்றி சுகன்யா தரப்பினர் தரக்குறைவாக கூறும்போது கௌதமியின் உறவினர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றனர். ஆனால் அஜித் மோசமானவர் என தெரிந்திருந்தும் கௌதமி அவரிடம் நெருக்கமாக பழகியது உண்மைதான் என்கிறார் கௌதமியின் சித்தி ரெனீஸ். இந்த விஷயத்தில் மட்டும் இரண்டு தரப்பினரும் ஒரே மாதிரியான தகவலைத்தான் கூறுகின்றனர்.
நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க. அவனே எங்கன்னா போனோன்னா இவ்வளோ தான் கூட்டின்னு போவானே, அக்கா பொண்ணுன்றதுனால அது மாதிரி போவாங்க. நாங்கள் அதை பெருசாக கேர் பண்ணுறது கிடையாது, நாங்கள் கண்டுக்கிறது கிடையாது. சரி அப்போ போல தான் இதுங்க சுற்றுதுங்க அப்படின்னு சொல்லி விட்டு ஒரு தடவை அந்த தடவை தான் சொன்னப்போ அவன் கூப்பிட்டு வான் பண்ணிட்டான். மறுபடியும் அவன் நடப்பான்னு அந்த தப்பு நம்மளுக்கு தெரிஞ்சால் நம்ம உஷாராக இருக்கலாம். அதை நாங்கள் யோசிக்கல, அதை நாங்கள் அதுதான் நாங்கள் செஞ்ச தப்பு.
இந்த வீட்டில் நிறைய வாட்டி அவங்க ஒன்றா குடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு ட்ரெஸ்லாம் எங்கள் வீட்டில் தானே இருந்துச்சு.
நான் தான் தூக்கி வீசினேன். நான் தூக்கி வீசிட்டு போய் கேட்டேன், இந்த பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் இங்கே எப்படி வந்துச்சு, உன் புள்ள வாங்கி போடாமே இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாம்மா இந்த பொண்ணு வந்து பேசும், இந்த பொண்ணு இங்கே தான் இருக்கும், அவங்க குடிப்பாங்க, ரெண்டு ஒன்றா தான் குடிப்பாங்க, அந்த பொண்ணு சரக்கு வாங்கி எங்கள் வீட்டில் குடிக்க மாட்டேன்னு சொன்னா கூட சரக்கு அந்த பொண்ணு வாங்கி வீட்டில் உட்காந்து குடிப்பாங்க ரெண்டு பேருமே.
சம்பவத்தன்றும் அஜித்தும் கௌதமியும் ஒன்றாகவே ஊர் முழுவதும் சுற்றித் திரிந்திருக்கிறார்கள். கௌதமியின் சித்தி ரெனீஸ் இருவரையும் பார்த்திருக்கிறார். அவர் மட்டுமில்லாமல் பலரும் இருவரையும் ஒன்றாக பார்த்திருக்கிறார்கள்.
அன்றைக்கி வந்து அவன் வேற கௌதமி முன்னாடி வந்தால் பின்னாடியே இவன் வந்தான். வீட்டுக்குள்ளே போனாங்க. என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு தெரியாது. உடனே திரும்பி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து எங்கள் அம்மா வீட்டாண்ட போனாங்க. கௌதமி முன்னாடி போகும்போது மறுபடியும் அஜித் பின்னாடியே போனான்.
அல்லிமேட்டில் இயற்கை உபாதைக்கு கழிவறைகள் இல்லை. ஆண் பெண் என எல்லோரும் முட்புதரைத்தான் மறைவாக பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த பகுதிக்குதான் அஜித்தும் கௌதமியும் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சென்ற சில மணி நேரம் கடந்த பின்னரும் இருவருமே திரும்பி வரவில்லை. மாறாக இரவு நேரத்தில் போலீசார் வந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் அஜித் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் எனவும் அவரை கொலை செய்த கௌதமி காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் ஊரே அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது.
குணால் சத்யான்னு ரெண்டு பசங்கிறாங்க. கத்தி எடுத்து வச்சுக்கு இந்த சட்டை உள்ள இந்த கத்தி ஏன் எடுக்குன்னு சொல்லி பசங்க கேட்டுருக்காங்க. கேட்டதுக்கு இன்னைக்கு அஜித் நான் வெட்டாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா உங்களையும் வெட்டுருவேன்னு சொல்லி அந்த பசங்களே கூட்டிட்டு போயிட்டு மதில் சோறு சோத்து மேலே உட்கார வச்சுட்டு அவ உள்ளே போயிருக்கா. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அவன் இன்னைக்கு அன்றைக்கெல்லாம் பேசி இருந்துக்கிறான். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கா போல தண்ணி ஏற்றுனா சொல்லி குடிக்கிறதுக்காக. எங்கள் வீட்டுக்கு தண்ணி ஏற்றுக்குன்னு இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, இந்த செவத்துக்கு உள்ள ஒரு வழி இருக்குது. அந்த பொண்ணு கேட்டுக்கா போயிருக்கிறா. எங்கள் வீட்டுக்காரர் இந்த பக்கம் சந்தில் போயிருக்காரு சொல்லிட்டு போய் அது அஞ்சரை மணிக்குள்ளே போயிருக்காரு. அப்போ தான் கொலை பண்ணியிருக்கா.
தான் இயற்கை உபாதைக்காக காட்டுக்குள் சென்றபோது பின்தொடர்ந்து வந்த அஜித் தன்னை பலாத்காரம் செய்ய முயன்றதாகவும் அதனால் அவரை குத்தி கொலை செய்து விட்டதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் கௌதமி. இதைத் தொடர்ந்துதான் அவரை தற்காப்புக்காக கொலை செய்தார் எனவும் அவரை இந்திய தண்டனைச் சட்டம் பிரிவு நூறின் படி விடுதலை செய்யப் போவதாகவும் அறிவித்திருக்கிறது காவல்துறை. இந்த விவகாரத்தில் சிறு விசாரணை கூட நடக்காமல் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டு விட்டார்கள் என அஜித்தின் தரப்பினர் முறையிட்டிருக்கிறார்கள். இவ்விஷயத்தில் தங்களது குரல் கேட்கப்படவே இல்லை என்கிறார்கள்.
நாங்கள் சோழவர் ஸ்டேஷனில் நாலு வாட்டி கொடுத்தோண்ணா, அங்கே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் எஸ்பி ஆஃபீஸுக்கு போனோம், கலெக்டர் சாராண்ட போனோம், அங்கேயும் கொடுத்துருக்குறோம். அவர்கிட்டயும் கொடுத்தோம், அவரும் மூவ் பண்ணுறா சொன்னார். அவரும் இன்னும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல.
கௌதமியும் அஜித்தும் ஒன்றாகவே சுற்றித் திரிந்ததை போலீசார் ஏன் விசாரிக்கவில்லை என கேள்வி எழுப்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கௌதமி பயன்படுத்திய கத்தி அவரது சித்தி வீட்டில் இருந்து எடுத்துச் செல்லப்பட்டது எனவும் அஜித்தை கொன்றுவிட வேண்டும் என முன்னதாகவே திட்டமிட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
தனது வீட்டிலிருந்த கத்தி எப்படி கௌதமி கைக்குச் சென்றது என தனக்கு தெரியாது என்கிறார் ரெனீஸ்.
அது எனக்கு புரியவே இல்லை. ரெண்டு பேரும் அண்ணா அன்றைக்கி சாயந்தரம் நடக்கும்போது ரெண்டு பேருமே இங்கே வந்தாங்க. அதே இடத்துல தான் நான் உட்காந்துருக்கிறேன். அந்த விறகெல்லாம் போட்டு வச்சுருக்குது இங்கே. அதே இடத்துல தான் நான் உட்காந்துருந்தேன். இப்படி வராங்க, வந்து உள்ளே போனாங்க. அது உள்ளே என் வீட்டிலேருந்து எடுத்தாங்களா இல்லை மற்றவங்கிட்ட என் கத்தி வந்து எல்லாருமே வாங்கி வெறும் வெட்டுவாங்க.
கௌதமி ஓர் ஆணைப் போல நடந்து கொள்கிறார் எனவும் அவர் மனதளவில் சுகன்யாவை மனைவியாக நினைத்து வந்ததாகவும் அதன் காரணமாகவே அஜித்தை திட்டமிட்டு கொலை செய்தார் என்பதும் சுகன்யா தரப்பினரின் குற்றச்சாட்டு. ஆனால் இதனை மறுக்கிறார் ரெனீஸ்.
அவள் பொம்பளையாக தான் இருந்தா. குறைஞ்சது அந்த கொஞ்ச நாளாக தான் அந்த மாதிரி ட்ரெஸ் மாற்றினா. அவள் எப்பவுமே போடுவாள், அந்த சாக்ஸ் தான் போட்டுன்னு இருப்பாள். இப்போ வேலைக்கு எங்கன்னா போகும்போது ஊருக்கு போகும்போது சுடிதார் போடுவா, சாரி கட்டுவா, ஆஃப் சாரி கட்டுவா, அதெல்லாம் கட்டுவா. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டா. அவளை நாங்கள் கேட்டால் அவள் என்ன சொன்னா, இல்லைம்மா எனக்கு ஒரு மனசில் ஒரு லட்சியம் இருக்குது, அந்த லட்சியத்தை நான் நிறைவேற்றிக்கணும், அதுக்கு நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். பெருசாக இருக்க முடி ஏம்மா கட் பண்ணுறேன்னா, இல்லைம்மா எனக்கு முடி பிடிக்கல, பேனு நிறைய இருக்கும் அவள் தலையில், சரி அதுக்காக தான் கட் பண்ணிக்கிறா போல அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அதையெல்லாம் வச்சு அவள் பெண் கிடையாது, அவள் ஒரு ஆண், ஒரு திருநம்பி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நல்ல ஒரு விஷயம் கிடையாது. அவள் பெண் தான்றதை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு போய் அவளை டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டு கூட கொடுத்துட்டோம்.
ஊரே கௌதமி போதைக்கு அடிமையானவர் எனும் போது கௌதமியின் அம்மா தனது மகள் அப்படிப்பட்டவர் இல்லை என மறுக்கிறார். போலீசார் இவ்விவகாரத்தில் அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டார்களோ என எண்ணத் தோன்றுகிறது. ஒரு பக்கம் திண்டுக்கல், பொள்ளாச்சி, நாகர்கோவில் போன்ற இடங்களில் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட போது அதனை மூடி மறைக்க முயன்றதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இன்னொரு புறம் பெண் கொலையாளிக்கு விடுதலை தர முயல்வதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு. இரண்டுமே நல்லதல்ல.